மார்த்தாள் மரியாள் அப்படின்னு சொல்லி ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு ஏசு வந்திருக்கிறாரு. ஏசு வந்ததை பார்த்ததும் இந்த மார்த்தாள் அம்மாக்கு கையும் உடல காலும் உடல. அவருக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. ஆனா அந்த மரியாள் அம்மா இயேசுவின் பாதத்து நிறைய உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்காங்க. இத பார்த்ததும் மார்த்தாள் அம்மாவுக்கு என்னடா நான் தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவ உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே நான் தனியா கஷ்டப்படுறது உமக்கு கவலை இல்லையா, அவளை என் கூட ஹெல்ப் பண்ணும்படி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இந்த மார்த்தாள் அம்மா இயேசு கிட்ட கேட்பாங்க. அதுக்கு இயேசு சொல்வாரு, மா நீ நிறைய காய்ச்சி குறிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிற, தேவையானது ஒண்ணு, அவ நல்ல பங்கு தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்த்தாள் அம்மா பண்ண தப்பு ஒண்ணு கிடையாது, அவர் உபசரிக்கிறதுக்கு உண்டான காரியத்தான் பண்ணாங்க. ஆனா அதை காட்டிலும் நல்ல பங்கு தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாரு. இதே மாதிரிதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை நம்ம பண்ணலாம், ஆண்டவருக்கு நிறைய பண்ணலாம், நிறைய அவர் பிரியப்படுத்தும் நிறைய காரியங்களை பண்ணலாம். ஆனா அதெல்லாம் காட்டிலும் நல்ல பங்கு தெரிஞ்சுக்கணும், அவருடைய பாதத்துல நம்ம உட்காரணும். வேதம் சொல்லுது, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமர்ந்திருந்தா மட்டும்தான் அவருடைய வார்த்தையை கேட்க முடியும், அமர்ந்திருந்தா மட்டும்தான் அவருடைய சத்தத்தை நம்ம கேட்க முடியும். ஆமென். God bless you.